தன்னுடைய வாழ்த்துக்களை வழங்குவதற்காக நம் பள்ளியின் தலைவர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். பள்ளியின் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு மாதவன் சார் அவர்கள், மேரி ராஜேஸ்வரி மேடம், குப்பாபாய், திரு Kumaravel sir, Chakrapani sir, Balasubramanian sir, Janardhanam and Loganathan sir, Bharathi sir, Ezhilmaran sir, Aranganathan sir, இவங்கெல்லாம் பார்க்கும்பொழுது என்னுடைய காலம், நானும் இதே ஸ்கூலில் தான் படித்தது. அதனால் அந்த டைமில் வந்து எனக்கு கிளாஸ் எடுத்தவங்க அத்தனை பேருமே இருக்கிறாங்க. அதில் ஒன்று ரெண்டு பேர் தான் இல்லை. அதில் சாரா எப்சி பாய் மேடம்லாம் இல்லை. மற்றபடி டீச்சர்ஸ் பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம் என்னென்னா, நாம் இன்றைக்கி எந்த பொசிஷன் போனாலும் சரி, அந்த டீச்சர்ஸை பார்க்கும்பொழுது அதில் இருக்கிற சந்தோஷம் எந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, அந்த சந்தோஷம் எப்போவுமே இருக்கும். அதுபோல் தான் ஜெயக்குமார் வந்து இங்கே படித்தாலும் அவர் எண்பத்தி ஏழு கடைசியில் எண்பத்தி எட்டு எங்கள் அப்பா கிட்ட வேலை செஞ்சார். அதாவது அவர் இப்போ பார்த்துருக்கிறது வந்து நாலு ஜென்ரேஷன். எப்படின்னா, பெரியப்பா கிருஷ்ணா முதலியார், தங்கவேலு முதலியார், தங்கவேலு முதலியாருடைய அப்பாயின்மெண்ட்டில் தான் இவர் வந்தது. அடுத்தபடியாக பரந்தாமன், பரந்தாமன்னா அவருடைய பீரியடில் அவர்கிட்ட இருந்தார். அதுக்கப்புறம் நான் செக்ரட்டரியாக இருக்கும்போது என் கூட இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ அடுத்த ஜென்ரேஷன் பிரசாந்த், அனீஷ், மோனிஷ், இந்த ஜென்ரேஷனில் அவங்கள எடுத்து வளர்த்ததில் வந்து அந்த பெருமை அவங்களுக்கு சிபிஎஸ்சியில் படிக்கும்பொழுது. ஏன்னா பிரசாந்த் ஆறாம் கிளாஸ் இங்கே வந்து சேர்ந்தது. அனீஷ் சின்ன குழந்தையில இருக்கும்போது சா சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து எல்லாமே கிட்டேருந்து வந்து அந்த லஞ்ச் டைமில் பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாக பார்த்தது. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இவங்களுடைய குழந்தைங்களும் இப்போ வந்து வரும்போது போகும்போது பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த நாலு ஜென்ரேஷனை வந்து பார்த்துருக்கிற ஒரு பெருமை இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அதில். அடுத்தபடியாக ஜெயக்குமாருக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால், அதாவது வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேருந்து இங்கே வந்து சேர்ந்தது பன்னீர் அவரும் தான் சிபிஎஸ்சியில் வந்து கேஷியர் அக்கௌண்ட்ஸை பார்த்துருந்தாங்க. நைன்டி ஃபோர் வந்து துர்காதேவி வந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. இப்போ துர்காதேவிக்கு வந்து முப்பது ஆண்டுகள் அங்கே முடியுது. இந்த ஜூன் ஒன்று வந்தால் முப்பதாவது ஆண்டு. ஏன் சொல்கிறேன்னா, கல்யாணம் ஆன பிற்பாடு அவங்க அப்பா வந்து என்கிட்ட பேசும்பொழுது என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, இது மாதிரி இந்த பொண்ணு பார்த்துருக்கோம், என் வந்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோன்னு கேட்டார். அவங்க வீட்டில் போய் நீங்கள் பேசிட்டு வாங்கன்னு சொன்னோம். பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என் வந்து ஸ்கூலுக்கு வந்தார். வந்துட்டு இதுமாதிரி அவங்க அம்மாவும் அவரும் வந்தாங்க. ஜெயக்குமார் அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அது நடுவில் துர்கா அவங்க அம்மாவும் வந்தாங்க. வந்து உட்காந்து பேசினாங்க. பேசிட்டு ரெண்டு பேரும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு சரின்னாங்க. நம்ம தனபாக்கியம் கல்யாண மண்டபத்தில் தான் அவங்க ரெண்டு பேருடைய திருமணம் வந்து நடந்தது. நைன்ட்டி சிக்ஸ் அப்போ நைன்டி சிக்ஸ் பரந்தாம இறந்து இரண்டாவது ஆண்டு.
அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லா விஷயத்துலையுமே வந்து அவங்க ரெண்டு பேருடைய இன்வால்மெண்ட்டு. ஏன்னா ஜெயக்குமாருக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்டு வந்து இந்த போஸ்டிங் இங்கே வரும்பொழுது அவருடைய தகப்பனார் என்கிட்ட வந்து ஸ்கூலில் வந்து பேசும்போது என்கிட்டையும் அவர் அண்ணன் வந்து மணிநாதன்கிட்டையும் பேசும்போது சொன்னார், நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கும்போது அப்போ என்ன சொன்னோம், இங்கே வேலை வரும்போது வாய்ப்புகள் இங்கே வந்து இருக்குது, அதனால் நம்ம சிபிஎஸ்சியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அப்போதே வந்து எல்லோரும் நாங்கள் பேசினோம் ட்ரஸ்ட்டில் வந்து மீட்டிங்கில். அப்போ பேசி வந்தவங்க தான் நிறைய ஸ்டாஃப் இங்கே இருக்கிறது, இன்க்ளூடிங் சந்துருவிலேருந்து எல்லாருமே, பாஸ்கர் உள்பட நான் சொல்கிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அடிப்படையில் வரும்போது அங்கே இருக்கிற அந்த ஃபவுண்டேஷன் அவங்க தெரிஞ்சுன்னு வரும்போது நம்ம யார் என்ன எப்படி நம்ம வந்து மற்ற ஆசிரியர்கிட்ட எப்படி பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் ஏற்கனவே இங்கே மேனேஜ்மெண்ட்டில் இருந்து பழகினவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் அவங்களுக்கு தெரியும் எப்படி பழகினா எப்படி எல்லாரும் கூட நாம் வந்து மிங்கிள் ஆக முடியும், எப்படி நாம் முன்னுக்கு வர முடியும்னு. இவ்வளோ பேருடைய குடும்பம் பேரம்பேத்தி குடும்பத்தோடு இன்றைக்கி ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. அப்படி காரணம் அப்படின்னா இந்த ஃபவுண்டேஷன் வள்ளல் அவர்களுடைய ஃபவுண்டேஷன் தான் சொல்லணும். ஏன்னா இங்கேருந்து படித்த மாணவர்களாகட்டும் திருப்பி ரெண்டாவது ஜென்ரேஷன் மூணாவது ஜென்ரேஷனும் இங்கே படிச்சுட்டு இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் எங்கள் ஃபேமிலி ஒன்று. ஏன்னா நாங்கள் படித்தது, எங்கள் அண்ணன் படித்தது, பிரசாந்த், அனீஷ் எல்லாருமே வந்து இங்கே படிச்சுட்டு தான் போனது எல்லாருமே. இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி வந்து காலகட்டத்தில் வந்து ஒரு ஜென்ரேஷனை வந்து படித்தோன்னு அடுத்த ஜென்ரேஷன் வெளிநாட்டுக்கும் அடுத்த ஜென்ரேஷன் வேறு இதுக்கும் வெளியூருக்கு போய் படிக்கலாம் அப்படின்ற இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இது போல் இருக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயங்கள். அப்படி பார்க்குறது வந்து ரொம்ப வந்து கடினமான விஷயம். இவர்களுடைய மகன்களாகட்டும் ரெண்டு பேருமே இங்கே தான் படித்தாங்க. இன்றைக்கி ஒரு சன்னுக்கு வந்து வேலை இங்கேயே தான் கொடுத்துட்டோம். ஜெயக்குமாரை பற்றி சொல்லணும், அப்போ அவங்க அப்பா கேட்கும்போது சொன்னார், என் பிள்ளைக்கு வந்து கவர்மெண்ட் உத்தியோகமாக இருக்கணும் அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், உங்கள் பெரிய புள்ள வந்து கவர்மெண்ட்டில் தான் இருக்கார், சின்ன புள்ள வந்து அங்கேயே இருக்கட்டும், வேணா உங்கள் மருமகளுக்கு வேணால் இங்கே வேலை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, அதாவது நான் வந்து என்னுடைய நான் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, என் புள்ள கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அதனால் இன்னொரு பிள்ளைன்னு வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து கேட்டார். அப்போ நான் வந்து ஜெயக்குமார் கிட்ட கேட்டேன், உங்கள் ரெண்டு பேர் ஆப்ஷன் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னேன். நான், அண்ணன், ஜெயக்குமார், துர்காதேவி, அவங்க அப்பா அம்மா அஞ்சு பேர் இருந்தோம் ரூமில். கேட்கும்பொழுது அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அவருக்கே கொடுத்துருங்கன்னாங்க. நான் சொன்னேன், இத்தனைக்கும் அவருடைய சர்வீஸ் வந்து அப்போவே வந்து க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் வந்து துர்காவுக்கு வந்து கம்மி வயசு இருக்குது, வேணா வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து கொஞ்சம் இருக்கும் உங்களுக்கு, அப்போ உங்களுக்கு வந்து வசதிகள் இருக்கும், ஸோ அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை. அதே போல் துர்காதேவிக்கு வந்து இந்த காலேஜ் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்தது, அப்போவும் அவங்க வானான்னு சொல்லி அவங்க வந்து இல்லை எனக்கு வந்து கவர்மெண்ட்டு இதில் வந்து எனக்கு வேண்டாம், நான் வந்து ப்ரைவேட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கினாங்க. அப்படி இது பண்ண தான் இன்றைக்கி முப்பது ஆண்டு இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க முப்பத்தொன்னோட துர்காதேவி கூட.
அப்படி பார்க்கும்போது இவங்க குடும்பத்தில் வந்து இந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் ஆகிருந்து இவங்க சின்ன பையனுக்கும் இங்கேயே வேலை வேணும், எனக்கு அடுத்தது என் பையன் இங்கே வேலை செய்யணும், எங்கள் ஜென்ரேஷன் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அண்ணன் வந்து ஒரே வேலை கேட்டார், ஏன்பா ஏற்கனவே தான் வந்து நீங்கள்லாம் இருக்கீங்களே, எதுக்குப்பா வந்து திருப்பின்னு கேட்டார். அவன் படிச்சுட்டு வேறு தொழிலுக்கு போட்டோம் அப்படின்னாரு. இல்லை இல்லை அவனுக்கும் இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டதுனால அதனோட இதில் இன்டர்வியூ வச்சு அந்த டைமில் எடுக்கும்போது தான் நம்ம எடுத்து அப்பாயின்மெண்ட் போட்டது. இந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தின் மீதும் நம்ம ஆசிரியர்களுடைய இதில் வந்து இவ்வளோ ஆசிரியர்கள் வரும்பொழுது, முன்னாள் மாணவர்களும் வரும்பொழுது இதில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அவரோடு படித்தவர்களும், ரெண்டாவது வந்து அவர் கூட பழகினவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னை விட அப்ரோச்மெண்ட் பார்த்திங்கன்னா நான் வந்து மேனேஜ்மெண்ட்டை விட இவங்கள தான் வந்து சீக்கிரம் அப்ரோச் பண்ணிவிடுவாங்க. அப்ரோச் பண்ணி அவங்ககிட்ட போய் கேட்பாங்க. அவங்க கேட்டோன்னே அவங்க சொல்லிவிடுவாங்க. மேனேஜ்மெண்ட்டு வந்து ஊரில் இருக்காங்களா இல்லையானா கூட வந்து கேட்கணுன்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க எங்களை பார்க்க வர்றதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பேரண்ட்ஸோட அதிக இன்வால்மெண்ட்டு. ஏன்னா எல்லா எல்லா ஆஃபீஸ் பேரண்ட்ஸுக்கும் அந்த இது கிடைக்காது இல்லை. ஏன்னா இங்கேயும் பன்னீர் இருந்தாங்க, பன்னீருக்கும் வந்து அப்படி தான் கிடச்சிது. ஏன்னா பன்னீரும் அப்பா அப்பாயின்மெண்ட்டில் இருந்தால் அதுக்கப்புறம் எல்லா ஜென்ரேஷன்லேயும் அவர் வந்து வேலை செய்து ரிட்டையர் ஆனது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆசிரியர்களுக்கு வந்து இருக்கிற ஒரு வரப்பிரசாதம், அவங்க சாகிற வரைக்கும் அவங்கள டீச்சர் தான் நம்ம சொல்லி நம்ம அழைக்க முடியுமே தவிர பேரை சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் அவங்க ஆசிரியர் ஆசிரியர் தான். ஆசிரியருக்கு அப்புறம் தான் மற்றவங்க எல்லாமே. இன்றைக்கி நான் ஒரு தொழிலுக்கு போனோம், ஒரு தொழில் நான் செய்கிறேன், அதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஃபவுண்டேஷனில் அது கிடையாது. என் பசங்களாம் இன்றைக்கி இருக்காங்க அப்படி காரணம்னாக்கா அவங்களுடைய ஃபவுண்டேஷன் கற்றுக்கினதுனால தான் இங்கேருந்து வந்து போனனால தான் இன்றைக்கி ஒரு பெரும் புகழோடு இருக்காங்க. இன்றைக்கி வெளிநாட்டில் ஆயிரம் கம்பெனிங்களில் எல்லோ எவ்வளோ வந்து பெரிய பெரிய கம்பெனி, மைக்ரோசாஃப்ட்லேருந்து எல்லா கம்பெனிலையும் இன்றைக்கி இருக்காங்க நம்ம மாணவர்கள் இருக்காங்க. காரணம் என்னென்னாக்கா அவங்க தாய் தந்தையார் போட்டது. லாஸ்ட்டு டூ இயர்ஸ்க்கு முன்னால் பேட்ச் கூட பையன் வந்து அந்த இஸ்ரோவில் போய் சேர்ந்துருக்கு, அப்படி யூஎஸில் போய். ஸோ அப்படி ஒரு இது வந்து ஃபவுண்டேஷன் இங்கே கொடுக்கும்பொழுது அது ஸ்கூலுக்கு தான் பெருமை. அறுபது ஆண்டுகள் முடிந்தாலும் இப்பள்ளியினுடைய வந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆனாலும் ஸ்கூல் என்றைக்குமே அழியாது. ஆசிரியர்கள் மாறிக்கொண்டே இருக்கலாம், மாணவர்களுடைய வந்து மாற்றங்கள் வரலாம். மாற்றங்கள் எது வந்தாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான் இருப்பாங்க, மாணவர் மாணவராக தான் இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் பேசும்போது கூட சொன்னாங்க, என்னுடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது பெருமை. ஏன்னா காரணம் என்னென்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் படித்த பள்ளிகளில், என்ன புது ஆசிரியர்கள் சொல்கிறேன் நான், நீங்கள் படித்த பள்ளிகளில் பார்க்கும்போது உங்கள் ஆசிரியர் திரும்பி பாருங்கள், நீங்கள் போய் உங்கள் ஆசிரியர்கிட்ட வந்து பாருங்கள். எப்போவுமே அந்த உங்களுடைய நட்பு என்றைக்குமே இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய குழந்தைகள், குடும்பம் எல்லாம் இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு இது வந்து சொல்லிக் கொடுத்தது வந்து அந்த ஆண் ஆவணா எழுதி கையை பிடிச்சி நம்ம கற்றுக் கொடுத்தது அந்த இடம்தான். ஸோ அந்த இடத்த என்றைக்கும் மறக்காமல் நீங்களும் உங்களுடைய மாணவர்களுக்கும் நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு இரண்டு ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து பாஸ்கர் சார் வரும்போது வந்து பேசும்போது சொன்னார், ரிசல்ட் வந்து இந்த ஆண்டு வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னாரு. அப்போ நான் கொஞ்சம் சத்தம் போட்டோம் அவரை, நான் அண்ணனும், இந்த ரிசல்ட்டு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு. ஏன்னா மாணவர்களுடைய ஒழுக்கங்கள் மாறிக்கொண்டு வரும்பொழுது நாம் தான் அதை வந்து பொறுமையோடும் கடைப்பிடித்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி இந்த ரிசல்ட்டுக்கு வரணுன்னாக்கா அது கா அதுக்கு உண்டான வழிவகைகளை நீங்கள் தான் செய்ய வேண்டும். ஏன்னா அது ஆசிரியர்கிட்ட தான் இருக்குது. மாணவர்கள் படிக்கட்டும், நாம் வந்து வேடிக்கை பார்க்கலாம் இல்லாமல் மாணவர்களுடைய கூடவே இருந்து எங்கே பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை தீர்த்து அந்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும். ஜெயக்குமாருக்கு வந்து ரிட்டையர் ஆகிட்டு அவர் எப்படி இருப்பார் என்று எல்லாரும் வந்து கேட்கும்பொழுது நான் ஒரே வார்த்தை சொன்னோம். அண்ணங்கிட்ட சொல்லும் போதும் நாங்கள் சொன்னது, அவர் இங்கேயே இருக்கட்டும், இப்படியே வேலை செய்யட்டும், அவருக்கு எவ்வளோ வருஷம் அவருக்கு பிடிக்குதோ அவர் பாட்டுன்னு செய்யட்டும், அவருடைய குடும்பத்தாருக்கு மனநிறைவோடு என்று நம்முடைய இருக்கும் ஜெயக்குமாருக்கு நம்முடன் தான் இருப்பார். அதனால் வந்து இங்கேயே தான் வந்து வேலை செய்கிறதுனால எந்த விதமான இதுவும் தேவையில்லை. அதனால் ஜெயக்குமார் ஜெயக்குமாராகவே நீங்கள் கூப்பிடலாம். அதனால் எந்த விதமான உங்களுக்கு சந்தேகமும் வேண்டாம் என்று கூறிக்கொண்டு அவர்களுக்கு எப்பவும் போல் நாங்கள் வந்து ஜெயக்குமாரன் தான் நானும் சொல்கிறது, ஏஜென் தான் வந்து இந்த கூப்பிடுவோம் ஃபோனில். அதனால் அப்படியே தான் இருக்கும். அதனால் என்றைக்குமே ஸ்டாஃப் ஸ்டாஃபாக தான் இப்போ இருப்பேன்று சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு எவ்வளோ நாள் நீங்கள் பிடிக்குதோ நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் மேனேஜ்மெண்ட்டு மாறலாம், எல்லாம் பண்ணலாம். பட் இருந்தாலும் உங்களுடைய சர்வீஸ் என்றைக்குமே இருந்து நேரமும் தொடர்ந்து ஒரே மாதிரியாக இருக்கணும் தவிர என்றைக்குமே உங்களுக்கு உள்ள அந்த மாற்றங்கள் வரக்கூடாது என்று கூறிக்கொண்டு உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க ஆண்டவன் சீக்கிரமும் குடும்பத்திலும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
ஏற்புரை வழங்க திரு ஜெயக்குமார் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
என்னுடைய அழைப்பிற்கிணங்க இங்கே வந்து என்னை வாழ்த்தி அருளிய அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இது ஒரு என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. சாப்பாடுக்கு நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்த அனைவரும் விருந்துண்டு என்னை வாழ்த்தி மறுபடியும் செல்லணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்றே அனைவரும் பேசியிருந்தால் பன்னெண்டு மக்கு மணிக்கே உணவு அருந்திருக்கலாம். அடுத்ததாக நன்றி உரை வழங்குவதற்காக உதவி தலைமை ஆசிரியர் திருவாளர் we Sembiyan அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஜெயக்குமார் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வந்து அவரை வாழ்த்தி வாழ்த்துரை கூறிய நிர்வாகக்குழு செயலர், தலைவர் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், நான் பணியில் சேர்ந்து பார்த்த முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், என்னுடன் பணியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அவரின் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அவர் பணி ஓய்வு என்பது மனதில் ஒரு சிறு வலியை கொடுத்தாலும் அவர் பணி ஓய்வுக்கு பிறகு அவர் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். காரணம், இத்தனை ஆண்டுகள் அவர் பணி நிமித்தம் மற்றவர்களுக்காக வேலை நிமித்தமாக வாழ்ந்துவிட்டார். இதற்கு பிறகாவது அவர் அவர் மனைவி மகன்களுடன் ஒரு சந்தோஷமான நீண்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என வேண்டி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।